பிரியமானவர்களே, இந்த வாரம் ஒரு இளைஞனின் குரலை பார்க்கிறோம். இயேசு என்கிற இளைஞன் விண்ணரசை பற்றிய கனவுகளோடு மக்களை சந்திக்கிறான், நல்ல செய்திகளை பரிமாறுகிறான் என்று பார்க்கிறோம். இதோ இந்த ஒரு கண்ணோட்டத்தோடு இன்றைய தமிழக சூழலை நாம் பார்ப்போம். இளைஞர்கள் எழுந்து நின்றால் அனைத்துமே முடியும், இயலும், சாதனைகளாய் மாறும் என்று கண்டுகொண்டிருக்கிறது இன்றைய தமிழகம். இளைஞர்கள் துவங்கிய ஒரு புரட்சி, ஒரு போராட்டம் இப்பொழுது மக்கள் போராட்டமாக வெடித்து அனைவரும் கிளர்ந்து எழுந்து தமிழகமே ஸ்தம்பித்து நிற்கிற அளவுக்கு, உலகமே திரும்பி பார்க்கிற அளவுக்கு ஒரு மிகப்பெரிய போராட்டமாய் 100 மணி நேரத்தை கடந்து சென்று கொண்டிருப்பதை பார்த்து வியந்து நிற்கிறோம். இளைஞர்களின் குரல், இளைஞர்களின் சாதனைக்கான வெறி உண்மையில் பாராட்டப்பட வேண்டியது. இது மாற்றத்தை கொணர வேண்டியது, மாற்றத்திற்கு வழிவகை விதிக்கிறது என்று நாம் பார்க்கிறோம். இயேசு என்கிற இளைஞன் துவங்கிய அந்த விடுதலை குரல் ஒரு வரலாற்றை மாற்றியது போல, இதோ இன்றைக்கு தமிழனின் விடுதலை குரல், தமிழக இளைஞர் இளம்பெண்களின் விடுதலை குரல், குடும்பங்களை ஒன்றாய் இணைத்து தமிழர்களே ஒரு குடும்பம் என்று உலகம் முழுவதும் பேசுகிற அளவுக்கு அருமையான ஒரு நிலைமையை ஏற்படுத்தி இருக்கிறது. மாற்றத்திற்கான இளைஞனின் குரல் என்று பார்த்தால் இயேசு அருமையானதொரு மாற்றத்தை கொண்டு வந்தார். இவ்வளவு நாட்களாய் ஏதோ திரைப்பட நடிகர்கள் பின்னாலும், எந்த கொள்கையும் இல்லாத அரசியல்வாதிகள் பின்னாலும், கூத்தாடிகளுக்காக சண்டை போடுகிறவர்களாகவும், இன்னும் கிரிக்கெட் என்று சொல்லிக்கொண்டு அதன் பின்னால் ஓடுகிறவர்களாகவும் இருந்த பார்க்கப்பட்ட இதே இளம் தலைமுறை இப்பொழுது மிகப்பெரிய ஒரு சக்தியாய், மாற்றத்திற்கான மிகப்பெரிய ஒரு வெளிச்சமாய் பார்க்கப்படுகிறதே. அந்த ஒரு பார்வையிலே நாம் நம் நாளைய தலைமுறையின் நம்பிக்கைகளை விதைத்து வைப்போம். இது காளைக்காக கூடிய கூட்டம் மட்டுமல்ல, தமிழகத்தின் நாளைக்காக கூடிய கூட்டம் என்று சொல்லி நாம் பெருமிதம் கொள்கிறோம். விவசாயிகளுக்காக, இன்னும் தமிழகத்தின் நலன்களுக்கு முரணாக, தமிழகத்தின் வளர்ச்சிக்கு எதிராக இருக்கிற திட்டங்களுக்காக, தமிழகத்திலே இருக்கிற அரசியல்வாதிகளின் மிகப்பெரிய கேவலமான செயல்களை எதிர்த்து கேட்கிற ஒரு மிகப்பெரிய குரலாக, கூத்தாடிகளுக்கு பின்னால் போகிற கூட்டங்களை எல்லாம் இன்னும் திரும்பி வர வைத்து, இளைஞர்களே நீங்கள் எழுச்சி கொள்ள வேண்டும் என்று தங்களை மாற்றத்தின் பாதையிலே அழைத்துச் செல்லுகிற ஒரு மிகப்பெரிய விடியலாய் பார்க்கிறோம். இன்றைக்கு தமிழன் என்கிற திமிரோடு அமர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறேன்.
தமிழர்களாகிய நாங்கள் தலைவர்களுக்காக காத்திருக்கிறவர்கள் அல்ல, கும்பிடு போடுகிற கூட்டம் அல்ல, தலைவர்களாய் மாறுகிறவர்கள் என்று இன்றைய இளைய சமுதாயம் நிரூபித்திருக்கிறது. ஒவ்வொருவருமே தலைவர்களாய் தங்களையே நினைத்து கொண்டு தங்களது போராட்டம் என்று அவர்கள் இதனை முன்னெடுத்ததனாலே 100 மணி நேரத்தை கடந்தும் போய்கொண்டிருக்கிறது இந்த போராட்டம். வெறுமனே காலை என்று நாங்கள் குறுகிவிடாமல் நாளை என்று சொல்லி பலவிதமான போராட்டங்களை உள்ளடக்கி ஒரு மிகப்பெரிய விடியலாய் எழுந்திருப்பது இந்த போராட்டம். இதனை எப்படியாவது குலைத்து விட வேண்டும் என்று சொல்லி எத்தனையோ சூழ்ச்சிகள் நடந்தாலும் அத்தனையும் தவிடுபொடியாக்கி எழுந்து நிற்கிறான் எங்கள் வீரத்தமிழன். ஆம், அரசியல் பிரமுகர்கள் வழியாய் சூழ்ச்சிகள், இன்னும் மதவாதிகள் வழியாய் சூழ்ச்சிகள் என்று எப்படியாவது எங்கள் தமிழனின் இந்த போராட்டத்தை நீர்த்து போகச் செய்ய எத்தனையோ நடந்தாலும், எத்தனையோ அரசியல்வாதிகள் இந்த வெளிச்சத்தை பயன்படுத்தி தங்கள் கட்சிகளை முன்னிறுத்தலாம் என்று உள்ளே நுழைய முற்பட்டாலும் அத்தனைக்கும் அடங்காமல் எழுந்து நிற்கிற தமிழனாய், அருமையான இளைஞனாய், உலகிற்கே அகிம்சையை சொல்லிக் கொடுக்கிறவனாய் பார்க்கிற பொழுது வியந்து நிற்கிறேன். சுப்பிரமணிய சுவாமி, ராதா ராஜன் போன்றவர்களின் கேவலமான வார்த்தைகள், CR Saraswati, Tamilisai போன்றவர்கள் என்ன பேசுகிறோம் என்றே தெரியாமல் பேசிய பல வார்த்தைகள், H ராஜா எப்பொழுதும் போல மதவெறியை தூண்டக்கூடிய, எப்படியாவது கூட்டத்தை கலைக்க வேண்டும் என்கிற நோக்கத்தில் பேசிய வார்த்தைகள் எதுவுமே எங்கள் இளைஞர்களின் நோக்கத்தை தடுக்கவில்லை. எங்கள் இளைஞர்களுக்கு விளக்குகளாயிருந்த Karthikeya Sivasenapathy, RJ Balaji, hip hop Tamizha Aadhi, Rajasekar ஐயா, ராகவா லாரன்ஸ், இன்னும் பலர் இருக்கிறார்கள். ஆனால் இவர்கள் மட்டுமே தலைவர்கள் என்று நாம் குறுகிவிட முடியாது. அங்கிருந்த ஒவ்வொருவனும் தமிழன், ஒவ்வொருவரும் தலைவன் என்று சொல்லி எழுந்து நிற்கிறதை பார்த்து வியந்து போகிறது தமிழகம், இந்தியா, உலகம். ஆம், இதைத்தான் இன்று நாம் சிந்தனைக்கு எடுத்துக்கொள்ள வேண்டும். இயேசு என்கிற ஒரு இளைஞன் அந்த யூத மத சட்டங்களை, அங்கிருந்த அடக்குமுறைகளை பார்த்து இதோ ஒடுக்கப்பட்ட மக்களுக்காக நான் குரல் கொடுக்கிறேன் என்று எழுந்து நின்றானே, அதேபோல புதிய வரலாறு படைக்க எழுந்து நின்றிருக்கிறார்கள் எங்கள் வீரத்தமிழர்கள். விவசாயிக்காக, தங்கள் நாட்டின் எதிர்காலத்திற்காக, கல்விக்காக, இன்னும் எல்லா விதமான தேவைகளையும் எடுத்துச் சொல்லி உரிமைகளை கோரி பெற நல்ல ஒரு குரலாய், புதியதொரு வெளிச்சமாய் இங்கே இறங்கி வந்திருப்பதாய் பார்க்கிறோம். அருமையான இளைஞர் கூட்டம். இவ்வளவு நாட்களாய் குமுறிக் கொண்டிருந்த இந்த இளைஞர்கள் இப்பொழுது கொதித்தெழுந்து வெளியே வந்திருக்கிறார்கள். பாராட்டுக்கள். இது அடக்கினால் அடங்குகிற கூட்டம் அல்ல, திமிரி எழுகிற கூட்டம். இனி இதே இளைஞர்கள் அரசியலை வித்தியாசமாய் பார்ப்பார்கள். ஒரு விமர்சகர்களின் கண்ணோட்டத்தோடு பார்த்து நாளைய தலைவன் எப்படி இருக்க வேண்டும், எங்களுக்கு தலைவனாய் இருக்க வேண்டியவன் எப்படி இருக்க வேண்டும் என்று நிர்ணயிப்பவர்களாக பார்ப்பார்கள். சினிமாவை இனி ஒரு விமர்சன கண்ணோட்டத்தோடு பார்ப்பார்கள். நடிகனை ஒரு கூத்தாடியாய் தனக்குள் சாதாரணமானவனாய் பார்ப்பார்கள். அவர்களை இனிமேல் கண்டிப்பாய் தலைமை ஏற்க அழைக்கப் போவதில்லை. ஏனென்றால் இந்த கூட்டத்தில் எந்த ஒரு நடிகனையும் உள்ளே அழைக்கவோ, எந்த ஒரு அரசியல்வாதியையும் அவர்களின் வெளிச்சத்தை பறிக்கவோ விடாமல் இது இளைஞர்களின் போராட்டம் என்று முன்னின்றவர்கள் இளைஞர்கள். இதனை பார்த்து வியக்கிற நாம் இனி வருகிற காலம் விடியலின் காலம் என்று சந்தோஷமாயிருப்போம். இது நமக்கெல்லாம் ஒரு நற்செய்தி. எப்படி இயேசு இன்றைக்கு நற்செய்தியை அறிவிக்க ஒரு இளைஞனாய் எழுந்து புறப்பட்டாரோ, அதே போல நமக்கெல்லாம் ஒரு புதிய விடியலின் நற்செய்தி அறிவிக்கப்படுகிறது. நமக்கு நாளைய தலைவர்கள் நம்பிக்கைக்குரியவர்களாய் கிடைத்திருக்கிறார்கள். இனி நம் உரிமைகள் பாதுகாக்கப்படும் என்கிற நம்பிக்கையோடு புதிய மாற்றத்திற்காக குரல் கொடுப்போம், தோள் கொடுப்போம். வாழ்க தமிழ், வளர்க புரட்சி.